ஏலே அகங்கட்ட கூவ ஏலே, இது என்னல கமாண்டு? நண்பர்களே, எனக்கு ஒருத்தன் கீழே கமாண்டு போட்டிருக்கான். ஏ கார்த்தி, திவ்யாவுக்கு இன்னைக்கு ரெண்டாவது ஜாமீன் போட்டாலே ஜாமீன் கிடைச்சிட்டா கிடைக்கலையா, நீ அதை பற்றி ஏன் சொல்ல மாட்டேக்க, ஏன் நீ கவலையே இல்லை அக்கறையே படாமல் இருக்க கார்த்தி, சீக்கிரம் சொல்லு கார்த்தி ஒருத்தன் கமாண்டு போட்டிருக்கான். இல்லை நான் கார்த்தியால முட்டா பையில பச்சை பச்சையாக உன்னை கேட்பேன், குடியை கெடுத்தா ஆக்கங்கட்ட பையில வாயில மண்ணள்ளி போட்டு குத்திர எவ்வளோ அது கார்த்தி கார்த்திங்க அடிக்கட்ட பையில நான் கார்த்தியால இல்லை அவன் அங்கே ஒருத்தன் கண்டார வழி கார்த்தி ஒருத்தன் உள்ள கணக்கு அவன் தான் கார்த்தி. ஆ இல்லை வேற என்ன துபாய் கார்த்தியா? இல்லை துபாய் கார்த்தி ஒரு கண்டென்ட் போட்டால் நான் உடனே துபாய் கார்த்தி ஆயிடணும். ஆ திவ்யா எப்போ வருவா, எப்படி வருவா, அவள் என்ன சாப்பிடுவான்னு நீ நினச்சி வச்சுத நீ நேராக ஜெயிலுக்கு போயிரு. ஜெயிலுக்கு அவள் கூட போயிட்டு திவ்யாவுக்கு அவளுக்கு என்னெல்லாம் பிடிக்கும் தெரியுமா? முட்டை ரொம்ப பிடிக்குமா. ஜெயிலில் இப்போ முட்டை போடலாம் அவளுக்கு, அதனால் என் முட்டையை காணும் முட்டையை காணும் வீடியோ போட்டா நீ அதனால் அவளுக்கு முட்டையை வாங்கி கொடுத்து ஆப்பிள் ஆரஞ்சு மாதுளை எல்லா ஜூஸு பண்டம்லாம் வாங்கி கொண்டு கொடு. இல்லை முதல்ல ஒரு செட்டி பழைய சோறை கொண்டு அவளுக்கு கொண்டு கொடு, அவள் நல்லா திம்பா. முட்டையும் ஆம்லேட்டு போட்டு கொடு, முழு முட்டை முக்கிய குறிப்பு முழு முட்டையை கொண்டு கொடு. உடனே அப்போ தான் விளக்கமாத்த கொண்டு முதல்ல கரெக்டாக முட்டை பையன் இந்த மாதிரிலாம் என்கிட்ட கமாண்டு போடாத. திவ்யாவுக்கு தப்பு பண்ணால் தண்டனை கிடைக்கும், சரியா? அதில் எந்த மாற்றம் கிடையாது. தப்பு பண்ணாலும் தண்டனை கிடைக்கும், யாராக இருந்தாலும் சரிதான். கோர்ட்டில் வந்து என்ன சொல்றாங்க எனக்கு தெரியாது. ஒருவேளை சாயங்காலம் வந்து ஜாமீன் கொடுக்காங்களோ கொடுக்க எனக்கு தெரியாது. என்கிட்ட வந்து இந்த மாதிரி இந்த கார்த்தி கீர்த்தின்னு என்கிட்ட வந்து பேசாத. நான் கார்த்தியால், என் பேர் nellaivelu, சரியா? கார்த்திங்கிறவன் உள்ளே இருக்கான். நீ அதை விட்டுட்டு என்கிட்ட இப்படி நான் கம்மாட்டு கேட்டேன்னா மவனம் கண்ட பச்சை பச்சையாக உனக்கு மானங்கிட்ட கேள்வி கேட்ப, மானங்கிட்ட பயலை முட்டா மூதேவி வயிற்றுக்கு சோறான் திங்கியா இல்லை வேற எதுவும் எடுத்து இப்படி வாயில் வச்சு திங்கியா? மானங்கட்ட பயலை வாயில மண்ணள்ளி போட குத்து மூதேவி. திவ்யா பற்றி என்னை கேட்காதீங்களே, நானே பல டென்ஷனில் இருக்கேன். எப்போ பார்த்தாலும் திவ்யா பற்றி என்கிட்டயே வந்து கேட்கானுவோம். திவ்யா எப்போ வருவா, திவ்யா எப்போ வருவான்னு. இல்லை ரொம்ப ஆசைப்பட்டா திவ்யா இப்போ சரி கல்யாணம் முடிச்சா கூட சந்தோஷமாக குடும்பம் நடத்தி வாழுல, சீக்கிரம் சாவுல. செத்த மூதேவி நாரம் மூதேவி குடியை கெடுத்த பையில பச்சை பச்சை அப்போ மானங்கட்ட பையில மூஞ்சி மோரக்கட்டை பேர் மூஞ்சி மோரக்கட்டையை கமாண்டு போடணும் பார்த்துக்கோ.